அத்தை ஒரு மூணு மணி போல் தான் திருச்செந்தூர் கிளம்புனாங்க. மதிய சாப்பாட்டெலாம் முடிச்சுட்டு இங்கே மூணு மணி கிளம்புனா நைட்டு தான் அங்கே போவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்து தான் போகிறாங்க. நாங்கள் யாருமே போகலை. ஸ்ரீ பாப்பாவுக்கு அவங்க பாட்டி கிளம்பிட்டாங்கன்னு ஒரே அழுகை. சரின்னு அவங்கள அனுப்பி வச்சுட்டு இவளையும் சமாதானப்படுத்திட்டு அப்படியே மாடிக்கு போயாச்சு. வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தினைக்கும் தான் துணி போடுற மாதிரி இருக்கேன். ஆனால் எங்களுக்கு மட்டும் துணி எப்படி தான் சேருதுன்னே தெரில. துணி நல்லாவே சேர்ந்துருது. நேற்று ஸ்ரீ பாப்பா துணியெல்லாம் துவைச்சி காய போட்டிருந்தேன். அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்துடலான்னு பார்த்தா மாடியில் எதுக்கு தான் இப்படி காற்றடிக்குன்னு தெரில, பயங்கரமாக காற்றடிச்சிட்டு இருந்துச்சு. பக்கத்து வீட்டில் வடகம் போட்டு வச்சுருந்தாங்க. அதை இந்த வெள்ளைப்புறா வந்து அழகாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தேன். ரொம்ப நாள் ஆச்சு வெள்ளைப்புறாலாம் பார்த்து, இப்போ தான் பார்த்துட்டு இருக்கேன். மாடியில் நிறையாவே பூலாம் பூத்து இருந்துச்சு. ஆனால் பெருக்கிறதே கிடையாது, அப்படியே இருந்துச்சு. இப்போ பெருக்கவும் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்தாச்சு. தங்கச்சி வீட்டுக்கு வரப்போ நிறையா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டா அதை உட்காந்து சாப்பிட வேண்டியதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.